Hello everyone, welcome to our channel Fear Not. மத்தேயு 11:28 இந்த அழகான வசனத்தை நம்ம பார்க்குறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய பாரத்தை சுமக்கிறதுக்காக நீங்கள் என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம சில நேரங்களில் சொல்கிறோம்ல, ரொம்ப வருஷமாக நான் மட்டும்தான் இந்த பாரத்தை சுமந்துட்டே இருக்கேன், தனியாகவே சிங்கிளாக இருந்து இதை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கேன், என்னால் இப்பப்போ இதை முடியறதே இல்லை, யாராவது ஷேர் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் வந்து உங்களுடைய பாரத்தை சுமக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு கம்ஃபர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுக்கறத நம்ம பார்க்குறோம்ல. மனுஷங்களும் நமக்கு வாக்கு கொடுப்பாங்க, என்ன வந்தாலும் சரி நான் உன்னை விட மாட்டேன், பார்த்துப்பேன் அப்படின்லாம் சொல்லி. ஆனால் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது சில நேரங்களில் மாற வேண்டியதான் வந்துடுதுல்ல. அதுக்கு எக்ஸாம்பிளாக நம்ம மோசே வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பார்த்துருவோமா? மோசே எகிப்திலிருந்து தன்னுடைய மக்களை வந்து அழைத்து கொண்டு வருகிறார் கானானுக்கு நேராக. வர வழியில் அவங்க தேவனுக்கு விரோதமாக ஒரு மிகப்பெரிய தவறை செஞ்சிடுறாங்க. தேவ கோபம் அவர்கள் மேலே வந்து அவர்களை அழித்து போடுகிற அளவுக்கு வந்துடுது. அந்த இடத்துல வந்து மோசே அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். அவங்க பெரிய தப்பு பண்ணிட்டாங்க தான், ஆனால் அவங்கள வந்து அழிச்சிடாதீங்க ஆண்டவரே, அப்படி அழிக்கிறதா இருந்தால் என்னையும் கூட நீங்கள் சேர்த்து அழிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்காக தான் உயிரையும் கொடுக்குற அளவுக்கு அவர் அவர்களுக்காக பரிந்து பேசினது நிமித்தம் கர்த்தருடைய கோபம் மாறி அவர்கள் மேல் பரிதாபப்பட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் அதே மோசே இன்னொரு இடத்துல நம்ம பார்க்குறோம், அதே ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள், மோசேக்கு எதிராக கல்லெறிய பார்த்தார்கள் அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல மோசே சொல்கிறாரு, நான் என்ன செய்வேன் இந்த ஜனங்களுக்கு, இவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்காங்க, இவங்க எனக்கு எதிராக நின்னா நான் ஒரு ஆள் என்ன செய்ய முடியும், இது எனக்கு மிஞ்சின பாரமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, மோசே சொல்லுவார், நான் என்ன இவர்களை பெற்ற தகப்பனா, இவர்கள் எல்லாருடைய பாரத்தையும் நான் ஒருவனாய் தூக்கி சுமக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்படுறதையே நம்ம பார்க்குறோம்ல. பூமியில் இருக்கிற எல்லாரை விட அவர் ரொம்ப சாந்த குணமுள்ளவர்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு ஒரு பிரச்சனை அவரை மிஞ்சி போகும்போது அந்த பாரத்தை சுமக்க முடியாமல் அவர் சொல்லுகிற வார்த்தைகளையும் நம்ம பார்க்குறோம்ல. நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். உங்கள் கவலைகள் எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஏன்னா நான் தான் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. சத்துவம் இல்லையா உங்களுக்கு, சத்துவத்தை நான் பெருக பண்ணுகிறேன். பலன் இல்லையா இந்த பாரத்தை சுமக்க அப்படின்னு சொல்கிறீங்களா, அதை நான் சுமக்கிறேன். உங்களுக்கு அந்த பலனை கொடுக்கறது நான் தான், அந்த பலனை தருகிறவரும் சத்துவத்தை பெருக பண்ணுகிறவருமா இருக்கிறேன்னு சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம்ல. இன்றைக்கி நாமும் நம்மை நிதானித்து பார்த்து நம்முடைய பாரமான எல்லாவற்றையும் அவரிடத்துல ஒப்புவித்து இனிமேல் நம்ம துக்க முகமாக இருக்க வேண்டியதில்லை. நம்மளுடைய அந்த எல்லா பிரச்சனைகளுக்குமான அந்த பாரமான காரியங்களுக்கான முடிவு சமீபமாக இருக்கிறது என்பதை விசுவாசித்து அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்குறாரு. இதுவரை நான் உங்களை ஏந்தினேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். அவருடைய வாக்குத்தத்தத்திற்கு நன்றி சொல்.